தமிழ்நாடு அரசு பேருந்துகள் மாணாக்கர்களை அரசு பள்ளியின் வாசலிலேயே காத்திருந்து அழைத்துச் செல்வது திருப்பூர் மக்களை நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. மாணவர்கள் மீது அக்கறை கொண்ட அரசு பேருந்து ஓட்டுநர்கள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
அடித்து பிடித்து ஏற வேண்டாம், உட்கார இடம் கிடைக்காமல் தவிக்க வேண்டாம். அரசு பள்ளி மாணவர்களுக்காக வாசலில் பேருந்துகள் காத்திருக்கும் காட்சிகள்தான் இவை. இந்த கிராமத்தை சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்களைச் சேர்ந்த மாணவர்கள் பூளவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த மாணவர்களுக்கு 2 அரசு பேருந்துகள்தான் ஒரே பொது போக்குவரத்து. இதற்காகத்தான் பள்ளி முடிந்து மாணவர்கள் வரும் வரை காத்திருந்து அழைத்து செல்கின்றனர் இந்த பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள்.
ஸ்கூலை சுற்றி கிராமம். பஸ்ஸு எங்கள் ஸ்கூலுக்கே வந்து எங்களை கூட்டிகிட்டு வராங்க. பஸ் ஸ்டாண்டு 1 கிலோமீட்டர் தூரம். அதனால பஸ்ஸு வந்து ஸ்கூலுக்கே வந்து எங்களை கூட்டிகிட்டு வராங்க. அதனால நாங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடுறோம்.
வெவ்வேறு 2 வழித்தடங்களில் ஓடும் இந்த அரசு பேருந்துகள் பிற்பகல் 3:30 மணிக்கு பள்ளி முன்பாக வந்துவிடும். பின்னர் அரை மணி நேரம் காத்திருந்து 4 மணிக்கு பள்ளி மணி ஒலித்தவுடன் அவர்களை அழைத்து சென்றுவிடும். இந்த பள்ளி ஆசிரியர்களும் 2 நிமிடங்களுக்கு முன்பாகவே மாணவர்களை தயார் செய்து வரிசையில் நிறுத்தி பேருந்துகளில் ஏற்றி விடுவது வழக்கம். இவ்வாறு மாணவர்கள் சிரமமின்றி பாதுகாப்பான பயணம் மேற்கொள்வதால் பெற்றோர்களும் மகிழ்ச்சி அடைகின்றனர்.
பூளவாடி குழந்தைகளுக்கெல்லாம் பஸ் வசதி கம்மியாக இருக்குதுங்க. அதனால டிரைவர்களெல்லாம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தாலுமே நின்று எல்லா பிள்ளைய பையங்களையெல்லாம் நல்லா நல்லபடியாக கூட்டிகிட்டு போகிறாங்க.
இளைய சமுதாயம் வளர வேண்டும் என்றால் அரசு மட்டுமல்ல, அனைவரும் கைகோர்க்க வேண்டும் என்பதற்கு இந்த சம்பவமே ஒரு எடுத்துக்காட்டு. சன் செய்திகளுக்காக உடுமலைப்பேட்டை செய்தியாளர் சதா பர்வேஸ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.